அனைவருக்கும் வணக்கம். இது Aadhini Ulagam. நான் ஆதினி. கதை சொல்லும் நேரம். இன்றைய கதை உலகத்திற்கு உப்பாய் இரு. ஒரு காலத்தில் இந்திரத்யுமனன் என்ற ஒரு மன்னன் இருந்தான். அவன் ஆட்சி காலத்தில் மக்கள் போற்றும் வண்ணம் தான தர்மங்கள் செய்து சிறப்பாக அரசாண்டு நேரே சொர்க்கத்திற்கு போனான். சொர்க்கபுரியின் இன்பத்தில் திளைத்து கொண்டிருந்த அவனை ஒரு நாள் சொர்க்கத்தின் தலை கூப்பிடுவதாக தேவதூதன் வந்து சொன்னான். மன்னன் சென்று என்னவென்று கேட்டபோது, உனக்கு சொர்க்கவாசம் முடிந்துவிட்டது, பூலோகத்திற்கு நாளை கிளம்ப தயாராக இரு என்று கட்டளை போட்டது போட்டது தலை. ஏனென்று மன்னன் கேட்டான். நீ செய்த நல்ல காரியங்களை நினைவில் வைத்திருக்க யாருமே இனிமேல் பூலோகத்தில் உயிருடன் இல்லை. இன்றுடன் அந்த கணக்கு தீர்ந்துவிடும். ஆகவே கிளம்பும் வழியை பார் என்று பதில் வந்தது. இதற்கு தீர்வே இல்லையா என்று மன்னன் முறையிட்டான். தலை முகவாயை சொரிந்து கொண்டு யோசித்தது. பிறகு, மன்னா, நீ கீழே போய் உனது நற்காரியங்களால் இன்னும் பலன் பெறும் ஒரு ஜீவனையாவது கண்டுபிடித்தால் உனக்கு சொர்க்கம் நீடிக்கப்படும் என்று சொன்னது. மன்னனும் கிளம்பி பூலோகம் வந்தான். பல நூறு ஆண்டுகள் கடந்து விட்டிருந்தன. அவன் வாழ்ந்த இடமே தலைகீழாக மாறிப்போயிருந்தது. மக்களில் யாரையும் அவனால் கண் அடையாளம் கண்டுபிடிக்க முடியவில்லை. மனதை தேற்றி நம்பிக்கையை ஏற்றிக்கொண்டு விடாமுயற்சியாக தேடி இருப்பதிலேயே வயதான ஒரு மனிதரை சந்தித்தான். அவரிடம், ஐயா, உமக்கு இந்திரத்யும்னன் என்ற இந்த அரச இந்த பகுதியை அரசாண்ட மன்னனை பற்றி தெரியுமா என்று ஆர்வத்துடனும் மிகுந்த எதிர்பார்ப்புடனும் கேட்டான். வயோதிகர் இடுங்கிய கண்களால் அவனை மேலும் கீழும் பார்த்துவிட்டு உதட்டை பிதுக்கிவிட்டார். வேண்டுமானால் என்னை விட வயதான ஆந்தை ஒன்று பக்கத்து மரப்பொந்தில் தூங்கிக் கொண்டிருக்கிறது. இரவில் அது விழித்த பின் அதனிடம் போய் கேள் என்று சொல்லிவிட்டார். வேறு வழியில்லாமல் இரவு வரை கோயில் நிழலில் உட்கார்ந்திருந்து விட்டு இரவு ஆந்தையை பார்த்தான். தலையை முதுகு பக்கம் வைத்து ஒரு இரையை குறிவைத்து கொண்டிருந்த ஆந்தையிடம் இந்திரத்யும்னனை பற்றி கேட்டான். இரையை தப்பவிட்ட எரிச்சலில் ஆந்தை, எனக்கு தெரியாது, இங்கே ஒரு கிழட்டு நாரை தினமும் காலை பொழுதில் திரியும், வேண்டுமானால் அதை கண்டுபிடித்து கேள் என்று சொல்லிவிட்டு தன் வேலையை பார்க்க போய்விட்டது. காலையில் அலைந்து திரிந்து நாரையை கண்டுபிடித்தான். அவனிடம் கேட்டபோது, எனக்கு நினைவில்லை, ஆனால் பக்கத்து ஏரியில் ஒரு ஆமை கிடக்கிறது, அதற்கு நினைவிருக்க வாய்ப்பிருக்கிறது என்று நம்பிக்கையை வளர்த்தி விட்டது. மன்னன் ஏரியை தேடி ஓடினான். அங்கே வயதான ஆமையை பார்த்தான். தள்ளாத வயதில் சிரமப்பட்டு கொண்டிருந்தது அந்த ஆமை. நம் மன்னன் அதனிடம் இந்திரப்த இந்திரத்யுமனை பற்றி கேட்டான். ஆமை உடனே, ஆமாம், அவனால் தான் இந்த ஏரியும் இருக்கிறது, அதில் இருக்கும் உயிரினங்களும் நன்றியுடன் உயிர் வாழ்கின்றன என்று சொன்னது. அப்போது மன்னன், நானேதான் அந்த இந்திரத்யுமனன், எனக்கு இந்த ஏரியை ஏற்படுத்தியதாக நினைவில்லையே, நீ ஏதோ தப்பாய் சொல்கிறாய் என்று நம்பிக்கை இழந்து போய் ஆமையிடம் சொன்னான். ஆமையும் கதை அப்படி இல்லைப்பா. நீ அரசாண்ட போது மக்களுக்கு தினமும் ஏராளமான பசுக்களை தானமாக வழங்கினாய். மக்கள் அவற்றையெல்லாம் இந்த பகுதியிலுள்ள புல் தரையில் மேய விட்டார்கள். மாடுகள் தினமும் அலைந்து திரிந்து தன் குளம்புகளால் மண்ணை கிளப்பி விட்டதால் இந்த பகுதி நாளடைவில் பள்ளமாக போய்விட்டது. மழை பெய்து நீர் பிடித்ததால் ஏரியாக மாறிவிட்டது. இந்த பகுதியின் செழிப்பிற்கே இந்த ஏரிதான் காரணம் என்று ஆகிவிட்டது. அதை கேட்டுத்தான் நான் இங்கே குடியேறினேன். இத்தனை நாள் நன்றியுடன் வாழ்ந்திருக்கிறேன். இன்னமும் பல உயிரினங்களும் வாழ்கின்றன, வாழப்போகின்றன என்றது. தூரத்தில் சொர்க்கபுரியில் இருந்து மன்னனை கூட்டி போக விமானம் வருவது மன்னனுக்கு தெரிந்தது. கதையின் கருத்து: நாம் செய்யும் நல்ல காரியங்களுக்கு பலன் பல நாட்களுக்கும் பல தலைமுறைகளுக்கும் நீட்டித்திருக்கும் படியாக யோசித்து செய்வது நல்லது. நன்றி.